இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலனடைங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் நான்கு மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு நான்கு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. ஐந்தாவது மாதங்கிறது மே மாதமாக வந்திருக்கு. மே மாதங்கிறது அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடைபெறும். அதனால் இந்த மாதம் ரொம்பவே முக்கியமானது என்று குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளுடைய சேர்க்கை மாற்றத்தினால அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத ஜோதிடர்கள் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நான் சொல்கிறேன். உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் உத்தரவு வருவது முருகனால் இருக்குது. அந்த முருகன் கொடுக்கக்கூடிய உத்தரவு எப்படி சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் கிரகநிலைகளை ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக இந்த மாதிரியான தாக்கம் மே மாதம் ஃபுல்லாக இருக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த தாக்கம் என்ன தாக்கம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன தாக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளுடைய அமைப்பு சேர்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் பூராடம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலையில் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதில் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்க, பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன் சேர்க்க, இந்த ரெண்டு கிரக சேர்க்கையால் தான் பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். அதெல்லாம் என்ன மாற்றம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குது. என்னென்ன கிரக மாற்றங்கள் என்னென்னக்குங்கிறத தேதியோடு உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மே உடைய பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து விலகி கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மேவுடைய பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் மேவுடைய கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுவார். இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்களும் இந்த மாதம் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் என்ன பலன்களை பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சமூகத்தில் எல்லாராலும் மதிக்கப்பட உயர்ந்த குணமுடைய தன்மை கொண்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே இந்த மே மாதம் முழுக்க எதை செய்கிறதாக இருந்தாலும் ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டாதான் உங்களுடைய மனநிலையில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இல்லைனா வெற்றி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆன்மீகத்தில் பணிகளில் நீங்கள் ஈடுபடும் போது அதில் நாட்டமானது அதிகரிக்கும். அப்படி நாட்டம் அதிகரிக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் ஆன்மீக நாட்டம் அதிகமாக இந்த மாதம் வைத்து கொள்ளுங்க. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலவே உங்களுக்கு இருக்கும். அதனால தான் ஆன்மீகத்தில் நாட்டம் வைத்துக்கோங்கிறத சொல்கிறேன். அப்புறம் காரியங்கள் வகையில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். புதுசு புதுசாக எது வேணாலும் இந்த மாதம் நீங்கள் வந்து செய்யலாம். மன தைரியம் ஆக்சுவலி உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு, வாகனம் இந்த மாதிரி தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த செலவுகள் ஏற்படும் போது இந்த செலவுகளில் தேவையானதாக இருந்தால் பண்ணுங்க, தேவையற்ற அனாவசிய செலவுகளாக இருந்தால் பண்ணாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இது தொடர்பான காரியங்களில் இந்த மாதம் ஈடுபடும் போது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறத நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் உங்களோட ராசிக்கு லாபமானது தொழிலில் கூடும். பாக்கிகள்லாம் இருந்ததுன்னா அதில் வசூல் பண்ண முயற்சி பண்ணிங்கன்னா பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவீங்க.
எதிர்பார்த்தபடி சக ஊழியர்கள் உதவிகள் கிடைக்கும். அதனால் டென்ஷன் ஆகிறத குறைத்துக்கிட்டு உத்தியோகத்தில் கவனமாக இருங்க. இது உங்களோட ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய உங்களோட ராசிக்கு இந்த மாதம் சில்லறை சண்டல்களும் பூசல்களும் இருக்கும். இதை எல்லாமே சமாளிக்க வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. மெயினாக கணவன் மனைவிக்கே வாக்குவாதம் ஏற்படும். வாக்குவாதத்தை விட்டு கொடுத்து போங்க. உறவினர்களோடு கருத்து வேற்றுமை வராமல் இருக்க உறவினர்களோடு எதையும் வந்து பேசாமல் குறைத்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு ஆக்சுவலி இந்த மாதத்துக்கு நல்லது. அப்புறம் பிள்ளைகள் வகையில் அவர்கள் போக்கில் விட்டு பிடிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு கூட எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அதை பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. யோசித்த பின் ஈடுபடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. துணிச்சலானது உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த துணிச்சல் அதிகரிக்கிறது ரொம்ப முக்கியம். அதை அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் செயல்பட்டால் வெற்றியானது உங்களுக்கு இந்த மாதம் ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் இந்த மாதம் தன்னம்பிக்கையோடு பாடங்களை படிக்கணும். அப்போ தான் கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதற்கேற்ப சக்ஸஸ் ஆகலாம். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் பெற போகிறீங்க. இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதற்கேற்ப நீங்கள் நடந்து பலன் பெறுங்க. இப்போது உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்னங்கிறத சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கும் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மூலமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். இதனால் உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இந்த மாதம் இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களிடம் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். அறிமுகம் இருக்கிறவங்க கிட்டேயே உட்கொண்டா ஆயிரம் பிரச்சனை. இதில் அறிமுகம் இல்லாதவர்கள்கிட்ட உட்கொண்டிங்கன்னா இன்னும் நிறைய பிரச்சனை. ஸோ அதில் மட்டும் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பூராடமில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு சாரி பூராடமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி தானாக வர வாய்ப்பு இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு நடக்கும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலனும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஸோ நீங்கள் தான் உங்களை பேலன்ஸ் பண்ணி இந்த மாதம் கொண்டு போகணும். அப்புறம் உத்திராடன் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனத்தோடு நடந்து கொள்ளும். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர்லாம் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது இருக்குது. அப்படி சென்றீங்கன்னா உங்களுக்கான பலன் கிடைக்கும். இது உத்திராடத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப மே மாதம் நடந்துக்குங்க. ஸோ இந்த மே மாதம் நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்துக்குங்க.
உங்களுக்கு இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்கிறது, இல்லைன்னா சிவனை வணங்குறது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இந்த மாதம் செய்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும். அப்புறம் சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நாலு அஞ்சு முப்பத்தொன்று. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு. ஸோ முழுமையாக உங்களுக்கான பலன் மே மாதத்துக்கு இதுதான் வந்து ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க குறிப்பிட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.